Ma'am Sushmita, நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா I have seen a tremendous changes in my life. Actually நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நான் ஜாயின் பண்ணும்போது அந்த சில்வர் அந்த 1 ருபி காயின்ல இருந்து கோல்டு காயின் வருமானெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க சொன்ன மாதிரி, because நீங்க இது டெஸ்டிமோனியலாவே போட்டலாம். ஏன்னா ஃபோர்த்து செஷன்லேயே நான் கோல்டு காயின் வாங்கிட்டேன்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக ரேக்கி 1 and 2 கற்றுட்டேன். ஆனால் நான் வந்து கண்டினியூஸ் ப்ராக்டிஸ் இல்லை. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒரு பிரம்ம முகூர்த்தம் பௌர்ணமி செக்ஷன் மட்டும் போதும், நம்ம வாழ்க்கையே சேஞ்ச் ஆயிடும். எனக்கு அது அண்டர்ஸ்டுட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா இருக்கேன் மேம். ஃபினான்ஷியலி எல்லாத்துலயும் நல்லா இருக்கேன். I'm very happy, so much thankful. Last week my husband gave me some money.
ம்.
I don't know how to utilise it. நான் அதுக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸே வாங்கிட்டேன்.
சூப்பர்ங்க, சூப்பர்.
அதுல ஜிஆர்டில இருக்கும்போது I was thanking you only. நான் ரொம்ப எமோஷனலா பேசுறேன், பட் நான் யார்கிட்டயும் ஷேர் பண்ணல.
சூப்பர்ங்க.
இது என் லைஃப்ல அந்த மாதிரி நடக்குமோன்னு எனக்கு இன்னும் எனக்கு நம்பிக்கையே பண்ணல.
இனிமேல் இன்னும் சூப்பரா நடக்கும். சந்தோஷமா இருங்க.
அதனால நான் ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனா நான் இது எனக்கு அன்எக்ஸ்பெக்டட் மிரக்கிள்ஸ் தான் எனக்கு.
ஓ.
எனக்கு நீங்க சொன்ன மாதிரியே 11 மந்த்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஒரு லாங் டேர்மா வேலை கிடைக்கும்னு சொன்னீங்க, அது கிடைச்சிச்சு. And I'm so happy in my life.
ம்.
எல்லாமே நான் அட்ராக்ட் பண்ற மாதிரி இருக்கு. பட் நான் எப்போ எனக்கு இந்த டைம் தான் மெடிடேஷன் இல்லை, நான் பஸ்ல போகும்போது, நான் கார்ல போகும்போது, நடக்கும்போது எல்லாமே நான் மெடிடேட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான்.
ஓகே.
But I was so surprised when I got that diamond necklace and I'm very thankful to you. அதுதான் நான் ஃபர்ஸ்ட்லேயே இருந்தே பண்ணணும், மேம் கிட்ட பேசணும் பேசணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். பட் எனக்கு முடியல. பட் ஸ்டில் I have. அதனால எனக்கு இன்னும் கோல்டு காயின் வாங்குறதுக்கும் எனக்கு I am really எனக்கு இருக்கு worth ஆஃப் மணி என் கையில இருக்கு. ஆனா அது நமக்கு ரொம்ப தேவையில்லைன்னு நினைச்சிட்டு நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஆனா I am very grateful, very thankful. Long live ma'am. உங்களை பார்க்கணும், அதுதான், வேற ஒண்ணுமே எனக்கு இல்லை. Thank you so much.
Meet பண்ணலாங்க சீக்கிரமா.
Yeah.
தேங்க்யூங்க, thank you.